இந்த லொகேஷன்ல இருந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி சூப்பரா இருக்குங்க. இந்த பக்கம் நேரா போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்பி கோயில், சரிங்களா? எஸ்பி கோயிலுக்கு வந்து ஈஸியா நீங்க வந்து போக முடியும். மஹிந்திரா சிட்டிக்கு உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து போக முடியும். பஸ் போயிட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து five hundred D five hundred D bus ஸ்டாப்புமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க தான். பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் இங்க தான். உங்களுக்கு ஒரே பண்ண தேவையில்லை. எல்லா பஸ்ஸுமே பாத்தீங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு நின்று தான் போகும். பஸ் ஃபெசிலிட்டி சூப்பரா இருக்கு. அதே மாதிரி railway station, Maraimalai railway station கரெக்டா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பக்கம் எஸ்பி கோயில் ரயில்வே ஸ்டேஷன். இந்த மாதிரி எல்லா கனெக்டிவிட்டியுமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. இந்த ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டா ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோங்க. இது வழியா உள்ள போனீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, இமீடியட்டா வீடு கட்டிட்டு வர மாதிரி ரெசிடென்சியல் ஏரியால அருமையான ப்ராப்பர்ட்டி. அதுவும் இந்த ஜிஎஸ்டி ரோட்ல யாராவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஃபோர்டு கம்பெனி பேக் சைடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டு கம்பெனிக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபோர்டு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த லொகேஷன்ல உங்களுக்கு ரெண்டல் இன்கம் பாத்தீங்கன்னா சூப்பரா வருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐடி ஹப்புக்குமே பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஏரியா பாத்தீங்கன்னா பயங்கரமா டெவலப் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் மஹிந்திரா சிட்டி, இந்த பக்கம் ஜோஹோ, இதுக்கு ரெண்டுமே சென்டரா பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கிறனால ரெண்டல் இன்கமே பாத்தீங்கன்னா பிப்டீன் தௌசண்ட் மினிமம்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே பாத்தீங்கன்னா அதிகமா போகுங்க. இது எல்லாத்துக்குமே மேல எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி நியர்பைலே இருக்கிறனால உங்களுக்கு ரெண்டல் இன்கம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட இடம். நம்ம சொன்னோம்ல அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சுற்றியுமே நல்ல காம்பவுண்ட் வால் போட்டு உங்களுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டியாக தான் இருக்குது. ஒரு கேட்டு போட்டு சூப்பராக கொடுத்துட்டாங்க. ஒரே பிளாட் தான். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரவுண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டில் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக எல்லாருமே வந்து வீடு கட்ட ஃபுல்லாக ரெசிடென்ஸ் தான். இது நேராக போகிறீங்க, லெஃப்ட் கட் பண்ணுறீங்க, அது எகைன் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நேராக ஜிஎஸ்டி ரோடுங்க. அவ்வளோதான். கரெக்டாக ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் வர்ற ரோடு ஃபுல்லாக எல்லாரும் வீடு கட்டிட்டாங்க. இது எல்லாமே ரெசிடென்ஸ் தான். இந்த பக்கம் வீடு தான். பாருங்க நம்மளோட ப்ராப்பர்ட்டி இருக்குங்களா. இதுக்கு அடுத்து ஃபுல்லாகவே வீடு வந்துருச்சு. அங்கே ஃபுல்லாக எல்லா வீடுகள் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வீடு தான், இதுவும் வீடு தான். ஃபுல்லாக ரெசிடென்ஸ், பக்கா ரெசிடென்சியல் ஏரியால நம்ம மறைமலை நகர்ல பார்த்தீங்கன்னா இந்த லொகேஷன்ல யாராவது தனியாக நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும், அதுவும் வீடு கட்டிட்டு வர்றதுக்கு நார்த் ஃபேசிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இடம் வேணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எக்ஸாக்டா நார்த் ஃபேசிங்ல சூப்பரா இருக்கு. நல்ல ஸ்கொயர் ஷேப்ல சுத்தி காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னா சென்ட்ரா சூப்பரா வீடு போட்டு சுத்தி இடம் விட்டு நல்ல சூப்பரா ஒரு கார்டன் மாதிரி கூட அழகா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களால ஒரு வீடு கட்டிக்க சூப்பரா வந்து முடியுங்க. ஃப்ரண்டேஜும் நல்ல ஃப்ரண்டேஜா இருக்கு. இது எனக்கு ஒரு கிரவுண்ட் வேணாங்க, எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பிட் அப் பண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறவங்களுக்கு இதை ரெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பிட் அப் பண்ணி சப்டிவிஷன் பண்ணியும் கூட நம்ம வந்து கொடுக்கலாம். அதை கேட்கறவங்க நம்ம கீழ இருக்க கான்டாக்ட் நம்பர் ஆன் ஸ்கிரீன் மேலே நம்ம ஜிகே யோகாலயா ரியல்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. டேரக்டா நீங்க அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சதுரடி வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூல் பஸ், வேலம்மாள் ஸ்கூல் பஸ்லாம் பாத்தீங்கன்னா இப்போ திரும்ப உடனே அங்கிருந்து நம்ம அந்த வீடியோல காட்டும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மாண்டேஜ்ல நான் போடுறேன். வேலம்மாள் ஸ்கூல் பஸ் இது வரைக்கும் வருது. நீங்க வாக்கபிளே பாத்தீங்கன்னா ஸ்கூல் பஸ் ஏத்தி விடலாம். அதே மாதிரி இந்த சரௌண்டிங்ல நிறைய ஸ்கூல் காலேஜ் இருக்கு. ஆப்போசிட்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறைமலைநகர்ல சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜேஆர்கே ஸ்கூல் இருக்கு. மறைமலைநகர் ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்மளுக்கு மறைமலைநகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. ஆப்போசிட்லேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிமார்ட், எஸ்பிகல் போனீங்கன்னா அந்த பக்கம் டிமார்ட் என்ன வேணுமோ, ஷாப்பிங்க்கு வேணுமா, இல்ல ஹோட்டல்ஸ், ரெசிடென்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாமே நம்ம மறைமலை நகர்ல கிடைக்குங்க. எதுவுமே இல்ல அப்படின்றது கிடையாது. அதுவும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எல்லாமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மிஸ் பண்ணாம இதை பாக்குறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த நேரம் வேணா பாத்தீங்கன்னா இந்த லொகேஷனுக்கு நீங்க வர முடியுங்க. நல்ல பாருங்க, ஃபுல்லாவே நல்ல ஒய்டான ரோடு, அதுவும் காங்கிரீட் ரோடாவே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட், இபி லைன் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்பவே வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. இமீடியட்டா இன்னைக்கு வர்றீங்க, டாக்குமெண்ட்ஸ் செக் பண்றீங்க, உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து கிளியரா இருக்கும். உங்களுக்கு வந்து அப்ரூவ்ட்ல டிடிசிபி அப்ரூவ்லேயே பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து வந்துருது. அப்படிங்கும்போது இமீடியட்டா பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டலாம். லோன் வசதியும் பாத்தீங்கன்னா உங்களால வந்து போக முடியும். உங்க டாக்குமெண்ட் பேஸ் பண்ணி எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா லோனுமே பாத்தீங்கன்னா இது எலிஜிபிலிட்டி இருக்கு. கரெக்டா மறைமலை நகர்லேயே ரெசிடென்சியல் ஏரியால லொகேட் ஆயிருக்கு. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோல சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.